ஓம் நம சிவாய. என் ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இது உங்கள் Sivan vibes YouTube channel. இன்று நாம் இந்த இனிய தருணத்தில் பக்தியோடு என்னை நம்பும் என் அன்பு குழந்தைகளுக்கு நான் கூறும் உபதேசங்களை கேட்டு மகிழலாம். என் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றும். கவலைப்படாதே, நீ கலங்கும் போது நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேனா? உன் மனதில் ஒரு சிறு கலக்கம் தெரிந்தாலும் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பதுதான் உண்மை. என் அப்பன் ஈசனே என்று நீ நாள்தோறும் உருகும்போது அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா நான்? நான் வருகிறேன் உனக்காக. நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக கலங்கியிருக்கிறாய்? அப்படி எதுவும் நடந்துவிடவில்லை. நீ கேட்டதைத்தான் நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன். தேவையில்லாமல் நீ கலங்குவது சரியில்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை ஈசன் ஒருவனுக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானமும் என் அப்பன் ஈசனுக்கே உண்டு. ஈசனை நம்பினோர் வாழ்வில் என்றென்றும் கைவிடப்படார். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன். உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவாகவில்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து தவிக்கிறாய். இடையில் மாறும் எதனையும் கண்டு மனம் தளராதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பல முறை பார்த்துள்ளாய். வெற்றி சில முறைதான் என்றாலும் அது மிகப்பெரிய வெற்றியாகும். ஓம் நம சிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடு. நீ வெற்றி பெறுவது உறுதி என் பிள்ளையே. மகிழ்ச்சியாக இரு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படாது, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படாது. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை. உன் மனதில் ஒரு நல்ல விஷயம் தோன்றியுள்ளது. அதே போல நல்லதையே நினைத்துக்கொள். அதற்கு தனி சக்தி உண்டு. ஈசனாகிய என்னால் எதுவும் சாத்தியமே. ஆனால் எது உனக்கு நன்மை, எது இப்போது தேவை என நான் நன்கு அறிந்து நடத்துவேன். கூடிய விரைவில் நல்லது நடக்கும். உன் அப்பன் ஈசன் இருக்க எதற்கும் அஞ்சாதே. நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும்போது என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் உள்ள பதிலை நான் கூறுவேன். என் அன்பு குழந்தையே, நீ ஏதோ ஒன்றை நினைத்து நடக்குமோ நடக்காதோ என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே, நிச்சயம் நடக்கும். எதையும் முழுமையாக நம்ப வேண்டும். நானே நடத்தி தருவேன். நல்லதொரு மாற்றம் உன் வாழ்வில் இன்னும் மூன்று மாதத்தில் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை அளிக்கும். அள்ளி அள்ளி குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். இது என் அப்பன் ஈசனின் வாக்கு.
நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதில் நினைத்தாலே போதும். உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் நான் உனக்கு தருவேன். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத மகிழ்ச்சி எதிர்காலத்தில் உனக்கு உள்ளது. மனம் தளர வேண்டாம். ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்ள நேரம் தேவை. அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. அவர்களின் பழக்கங்கள், செயல்கள் மற்றும் உறவுகளை கவனித்து பொறுமையாக அறிந்து கொள்ளுங்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே. வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்தது என எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று விலகினாலும் அது பத்தாக பெருகி திரும்ப வரும். நீ கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய். நான் உன்னுடன் எப்போதும் எங்கும் இருப்பேன். உன் மனதில் சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அதை நீ புன்னகையால் மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என நீ பொறுமை காக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு நேரம் நெருங்கியுள்ளது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி அமையும். உன் மன உறுதியை பார்த்து தாங்க முடியாமல் நிறைய பேர் உனக்கு தடை செய்ய முயற்சிப்பார்கள். என்னிடம் கேட்டதும் கிடைக்கவில்லை என்றால் அது கிடைக்காது என்பதல்ல. அது நமக்கு தேவையான நேரத்தில் தான் கிடைக்கும். நல்லதே நடக்கும். நாலு பேருக்கு உதவி செய்பவனும் நாலு பேருக்கு வழிகாட்டுபவனும் நடுத்தெருவில் தான் நிற்பான் என்று சொல்வார்கள். இருப்பினும் உதவி செய்வதை தொடர்ந்து கொள். நான் உனக்கு நல்ல வழியையும் உதவியையும் செய்வேன். வாழ்க்கை வாழ்வதற்கே, புலம்புவதற்கு அல்ல. இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. எனது ஆசிகள் என்றும் உனக்குண்டு. உனக்கான சரியான நேரம் வந்தவுடன் எந்த உருவத்திலாவது உனக்கு காட்சி தருவேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் உயிருக்கு நிகரான உறவாக நினைத்தவர் என்று உன்னை தேடி வருவார். நீ செய்த நல்லவற்றை மறந்துவிட்டு உன்னை கஷ்டப்படுத்திய அந்த உறவுகள் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். நீ இழந்ததைக் காட்டிலும் அதிகமாக உன்னிடம் சேரும். உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாகச் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமாகிய ஈசனின் வாக்கு. வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சியாக பார்க்கவே நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வை. உனக்கு இனி மகிழ்ச்சியே கிடைக்கப் போகிறது. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்க்க நினைப்பவர்கள் இந்த ஈசனை அசைத்து பார்க்கச் சமம். நம்பிக்கையோடு இரு என் அன்பு குழந்தையே.
நீ என்னை அப்பாவாக நினைக்கும் போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்காக அமைத்துத் தருவேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரப்போகின்றன. நீ துவண்டு போகும் நேரத்தில் யாரும் துணையில்லை என நினைத்தால் கலங்காதே. ஏதோ ஒரு உருவத்தில் உனக்காக நான் வந்து சேர்வேன். சந்தோஷமான நாட்கள் நெருங்கிவிட்டன. உன் எதிர்காலம் வசந்த காலமாய் அமையும். இனி உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக நடக்கும். வாழ்வில் நடப்பவற்றை ஏற்றுக்கொண்டு இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை வைப்பவனே சிறந்த பக்தன். நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் வாழ்க்கையில் ஒருவர் எதையும் பெற முடியும். சிலருக்கு நீ பிடிக்காமல் இருக்கலாம், சிலர் உன் வார்த்தையை மதிக்காமல் இருக்கலாம். எங்கு சென்றாலும் உனக்கு அவமானம் ஏற்படுகிறது எனில் முதலில் நீ உணர வேண்டியது நீ ஒரு அதிசய நல்லவனாய் இருக்கிறாய் என்பதே. உன் நல்ல மனதிற்கு ஒரு குறையும் வராது நான் இருக்கும் வரை. இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி ஆரம்பிக்கப் போகிறது. மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ என் மீது கொண்ட தூய்மையான பக்தியால் என் மனம் குளிர்ந்தது. இனி நீ என்னிடம் கேட்கும் வரத்தை உனக்கு தருவேன். உன் மனதை குளிர்விப்பேன். இது ஈசனின் சத்திய வாக்கு. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என வருத்தப்படுகிறாய் என் செல்லமே. ஒரு அகல் விளக்கில் சிவப்பு திரியிட்டு சனிக்கிழமையில் தீபம் ஏற்றி வா. நீ எண்ணியபடி மிக விரைவில் பலமாக வாழ்வாய். உன் மன ஓட்டம் எனக்கு தெரியும். கவலைப்படும்படி எதுவும் நடக்காது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எந்த பயமும் கவலையும் இன்றி இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, வந்த வினையும் வருவதே போல உள்ள வல்ல வினையும் ஈசன் என்று சொன்னால் கரைந்தோடும் அல்லவா? அதை போல உன் பிரச்சனைகளையும் தீர்க்க எனக்கு ஒரு நொடி போதும். என்னை சரணடைந்தால் உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து பார்க்க கூட முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் உன் வார்த்தைகளுக்கான மதிப்பு குறைந்து போகிறது. கொஞ்சம் அமைதியாக இருந்து பார். அப்போது அறிவாய், உன் மௌனத்திற்கும் மரியாதை கிடைக்கும். என் தங்கமே, என்னை பார்க்க வந்துவிட்டாயா? இனி வரும் காலங்களில் உன்னை யாரும் கலங்கவிட மாட்டார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். நீ என்னை நம்பி வந்தாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தியே காட்டுவேன். உன் நம்பிக்கை வீணாகாது. உனது கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. நற்செய்தி வந்தே தீரும். உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இது என் வாக்கு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் வலிக்கவும் உன் மனதை குழப்பவும் செய்யும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு. எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இதை மனதில் சொல்வதோடு நிறுத்தாமல் மன நிம்மதியாக இரு. உன் மாற்றத்தை பார்த்து நான் மகிழ்கிறேன் என் செல்லமே. முன்பெல்லாம் மனம் சோர்வாக பயத்தோடும் இருந்த நீ இப்பொழுது என் இருப்பில் தைரியமாய் நிற்பாய். இதுவே என் விருப்பம். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்வி அனைத்தும் முடிவுக்கு வருகிறது.
நீ என்னிடம் வார்த்தை பேசு, தினமும் பேசு. அப்போது நீயே உணர்வாய் உனக்குள் ஏற்படும் மாற்றங்களை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை தைரியசாலியாக மாற்ற வந்தவை. உன் மனதில் இருக்கும் ஆழ்ந்த கனவுகளை யாராலும் நிர்வகிக்க முடியாது. ஏனெனில் என் அருள் அவற்றை நிஜமாக்கும். இல்லையே என்று எண்ணாதே. உன் வினை தீரும் வரை உன்னை என் ஆலயத்திற்கே வர வைத்தேன். அனைத்து வினைகளும் விரைவில் தீரும். நீ எண்ணியது அனைத்தும் உன்னிடம் சேரும். நல்லவராக நடக்க எல்லோரும் முடியும். ஆனால் நல்லவராக வாழ என் குழந்தைகளால் மட்டுமே முடியும். என் கருணையால் என் கண்முன் அவர்கள் வாழ்க்கை உச்சத்தை அடைவார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ யாரையும் தேட வேண்டிய அவசியமில்லை. எதையும் தேட வேண்டியதில்லை. இனிமேல் அனைத்தும் உன்னை தேடி வரும். இது உன் பொற்காலத்தின் ஆரம்பம். ஓம் நம சிவாய என்று சொல்லி உங்கள் இனிய காலையை தினமும் தொடங்குங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் மொழியாக இருக்கும். நான் ஏற்கனவே உனது வாழ்க்கையில் முக்கியமான அனுபவங்களை தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழவும் உயரவும் நீ கற்றுக்கொள். நீ செய்ய வேண்டிய பணி இன்னும் நிறைய உள்ளது. அதில் கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் சென்று உன் உண்மையான பாதையை தவற விடாதே. உன் சிக்கலான காலம் முடிந்துவிட்டது. இனி நீ எதிர்பாராத அதிசயங்களை அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். என் பிரார்த்தனைகள் நிறைவேற சில காலம் ஆகலாம். ஆனால் நீயே நம்பிய என் நம்பிக்கையும் உன் பக்தியும் ஒரு நாளும் வீணாகாது. உன் துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் வைத்துவிடு. நீ நிம்மதியாக இரு. உன் துன்பங்களை துரத்தி நான் ஒளியாய் வருகிறேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் வெற்றியுடன் நீ வாழப்போகிறாய். தைரியமாக இரு. உன் வீட்டு வாசலுக்கு நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே வெற்றிதான், மகிழ்ச்சிதான். நான் காரணமின்றி வழிகளை தரமாட்டேன். வழிகளை தரும்போது வழி காட்டாமலும் விடமாட்டேன். ஒளிப்பட்ட கல் சிற்பமாவது போல வழி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு. உன் உழைப்பிற்கான பலனை நீ விரைவில் பெறுவாய். உன் தூய்மையான உள்ளத்தை நான் அறிவேன். தற்சமயம் நடப்பதை நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் பலவற்றை இழந்திருக்கிறாய். ஆனால் இன்று நீ இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்க நான் உன் அருகில் வந்திருக்கிறேன். இந்த பிறவியில் நீ எதையும் இழக்க மாட்டாய். ஈசன் இருக்க பயமேன்? ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சில நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நான் அனுமதித்தேன். நீ தினமும் யோசிப்பதில் மன அழுத்தத்தில் நாட்களை கழிக்கிறாய். உன் மனம் அமைந்தாலேதான் உனக்கான நன்மைகளை உணர முடியும். சிலருடைய நிலைமையை நான் அறிவேன். விரயச் செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள் உன் கையிருப்புகளை கரைத்து விடுகின்றன. முன்பே நான் கூறினேன், கையில் பணம் வரும்போது ஒரு சிறிய பங்கை மிகச்சிறிய அளவிலாவது தானம் செய்ய வேண்டும் என்று. கவலைப்படாதே, நான் மீண்டும் உனக்கு வாய்ப்பு தருவேன். இந்த முறை மறவாமல் சிறிதேனும் தானம் செய்.
இங்கு எதுவும் உன்னுடையது அல்ல, அனைத்தும் என் சொத்துதான். அதை உணர்ந்தால் பெறுவதோ இழப்பதோ உன்னை பாதிக்காது. இப்பொழுது உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை, எனினும் நல்ல மனமிருந்தால் போதும். நீ இழந்ததை விட அதிகமாகவே பெறுவாய். நம்பு, நிம்மதி பெறு. நான் உன் ஒருமுறை மனதார நீ என்னை நினைத்தால் போதும், நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் காட்சியாக இருப்பேன். கனவிலும் உன்னை காப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை ஒரு அற்புதம் மூலம் விரைவில் தரப்போகிறேன். நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையை பற்றி கவலைப்படாதே. அனைத்தும் மாறப்போகிறது. நான் மாற்றுவேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயம் நடக்கப் போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் நீ திகைப்பாய். இது என் சத்தியம். நீ போதுமான அளவு காத்திருந்து விட்டாய். இனி எதற்காகவும் எங்கேயும் நீ காத்திருக்க வேண்டியதில்லை. நானே வந்து உன் வேலையை முடித்துத் தருவேன். இது என் சத்திய வாக்கு. நீ என் குழந்தை, நான் உன் தந்தை. இதை அறிந்து உரிமையோடு பேசு. உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் இருக்கிறேன். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றும் வல்லமை ஈசனுக்கே உண்டு. கடந்த நாட்கள் உன்னை கலங்க வைத்திருக்கலாம். ஆனால் இனி வரவிருக்கும் நாட்கள் உன்னை வாழ வைக்கும். பிடிவாதத்தை விட்டால் இறைவன் பிடித்ததை கொடுப்பான். அவன் போக்கில் சென்றால் சற்று ஏற்ற இறக்கம் இருந்தாலும் முடிவை சுகமாக எழுதுவான். யோசிப்பவர்கள் முடிவெடுப்பார்கள். அதிகம் யோசிப்பவர்கள் முடிவெடுக்க மாட்டார்கள். சிலர் யதார்த்தமாக சொல்வதுதான் சிலருக்கு உபதேசமாக இருக்கும். சிலர் உபதேசமாக சொல்வதுதான் பலருக்கு யதார்த்தமாக இருக்கும். வழி கண்டவர்களுக்கு மட்டுமே வார்த்தைகளின் ஆழம் புரியும். காலை எழுந்தவுடன் என்னையும் சத்தியத்தையும் நினைவில் கொள். நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் மூச்சுக்கு நன்றி சொல். சதா சர்வ காலமும் அவர்களது தயவால் தான் நாம் வாழ்கிறோம். இப்படி செய்துவிட்டார்களே என்று கோபப்படுவதை தவிர்த்து இன்னும் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே என்று வருத்தப்படும் மனநிலைதான் பக்குவம். நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைத்தால் தடைப்பட்டது நடக்கும். நினைப்பின் வலிமை அபரிமிதமானது. சிறிது நேரம் எதுவும் செய்யாமல் அமர்ந்தால் கூட வெறுப்பாக இருக்கும். ஆனால் பல மணி நேரம் தவம் செய்பவர்களுக்கு அவர்கள் ஆன்மா என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அதனாலதான் நேரம் போவது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் உயிரோட்டமாக இருக்கிறார்கள். மனம் வெறும் உலகியல் சார்ந்தது. அது சிந்திக்கும் பொழுது சடத்தன்மையில் இருக்கும். அதனாலதான் வெறுப்பாகிறது. என்னை நினைத்து ஆன்மஸ்வரூபமாக இருப்பதே உயிரோட்டம். நீங்கள் விரும்பப்பட்டு விட்டால் எதை இழந்திருந்தாலும் திரும்ப கொடுப்பேன். மறுபிறவி கொடுத்தேனும் கேட்டதை கொடுப்பேன். பிறப்பே வேண்டாம், உன் அன்பு போதும் என்பவர்களுக்கு என்னையே கொடுப்பேன். இருப்பதை கொடுத்து விட்டால் அதனினும் பெரியதை கொடுப்பேன். இருப்பதை கொடுக்க தயங்கினால் நானும் காலம் தாழ்த்தி விளையாடுவேன். தயக்கமில்லா நம்பிக்கையே அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம்தான் அசையாத நம்பிக்கையாய் மாறும். நம்புங்கள், அனைத்தும் நடக்கும். நான் என்ற ஆணவமும் மற்றவர் என்ற அலட்சியமும் இல்லாமல் இருப்பதே நடுநிலை. வாழ்க்கையில் இருள் காலம் வந்தால் ஒளி தேவைப்படும். அப்பொழுது மின் விளக்கு, மெழுகுவர்த்தி போல நம்மை நேசிப்பவர்கள் சிறிது ஒளியை தருவார்கள்.
ஆனால் முழு இருளை நீக்க பூரண சூரிய ஒளிதான் தேவை. அந்த நான் நிச்சயம் ஒரு நாள் அந்த சூரிய ஒளியாக வந்து விடுவேன். மனது பல எண்ண ஓட்டங்களிலிருந்து வேறொரு நிலையை அடைய ஒரு நாளிகை, அதாவது இருபத்து நான்கு நிமிடம் தேவை. தியானம் செய்தால் அந்த இருபத்து நான்கு நிமிடம் குறையாமல் செய்யுங்கள், அதுவே பலன் தரும். நான் உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதையும் தனியாக எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் பலத்தின் வலிமை தெரியும். வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று சோர்வடைய வேண்டாம். உன் மன வலிமையை அதிகரித்துவிட்டு பிறகுதான் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். கஷ்டம் தெரியாமல் வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கிறார்கள். எதிர்காலத்தில் கஷ்டத்தை எதிர்க்க துணிவில்லாத பிள்ளைகளை நாமே உருவாக்குகிறோம். இப்படி நடந்துவிட்டதே என்று நினைத்தால் துன்பம். நான் எப்படி நடத்தினேன் என்று நினைத்தால் நிம்மதி. வாய்விட்டு சொல்ல முடியாத வாழ்க்கையை பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புங்கள். நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் வரை நம்புங்கள். ஏனெனில் நம்பிக்கை என்பது ஒளி சார்ந்தது, சந்தேகம் இருள் சார்ந்தது. உலகில் உயர்ந்தவர்கள் யார்? இளமை கடந்த பினும் மனைவியை நேசிக்கும் கணவன், நோய் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவி. உண்மை எது என உணராமல் கோபத்தில் உன்னுள்ளிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனை தரும். எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள். விழுந்தாலும் மீண்டும் எழுவது முக்கியம். பொறுமைதான் உண்மையான சக்தி. தவறுகளை பாடமாக கொண்டு முன்னேறு. சில விஷயங்களை விட்டுவிடுவது அமைதிக்கான வழி. எதிர்பார்ப்புகள் குறைவாக இருக்கும்போது அமைதி அதிகமாக இருக்கும். அதிர்ச்சி தரும் தருணங்களும் உன்னை வளர்க்க உதவும். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் கூட பெரிய மாற்றத்திற்கான அடிப்படை. உண்மையான மகிழ்ச்சி வெளியிலிருந்து கிடைக்காது, உன்னுள்ளிருந்தே வரும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் துணிவே புத்திசாலித்தனத்தின் அடையாளம். உன் சிந்தனைகள்தான் உன் வாழ்க்கையை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எளிதில் கிடைப்பது நிலைக்காது, நிலைக்கும் ஒன்று எளிதில் கிடைக்காது. நேரத்தை வீணாக்குவதை விட தவறுகளிலிருந்தும் ஏதாவது கற்றுக்கொள். தனியாக நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக்கொள். அதை கற்றுக் கொடுத்தவன் என் அப்பன் ஈசன். நீ கவலைப்படாதே மகனே, மகளே, அப்பன் சிவன் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் தனியாக விட மாட்டேன். நான் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக்க முதலில் துண்டு துண்டாக உடைப்பேன். என் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு ஆறுதல் நீ மட்டும்தான் என் அப்பன் ஈசனே. சிவாய நம என்ற அஞ்சல மந்திரத்தில் சகல சக்தியும் பாவ விமோசனமும் உள்ளது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட தகாது வார்த்தைகளே பேசப்படும். இருப்பது நான் கொடுத்தது, இல்லாதது இன்னும் வரப்போவது. உலகமே கெட்டது செய்தாலும் நீ ஒருவன் எனக்கு நல்லது செய்தால் போதும். துன்பம் வந்தாலும் மரணம் தீர்வில்லை. அதற்கு மாறாக இறை பயணம் மேற்கொள், முக்தி அடைவாய்.
போதைக்கு நான் அடிமை இல்லை, ஆனால் என் சிவனுக்கு நானே அடிமை. தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் கொடுப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதை அனுபவிப்பார்கள். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து விடாதே. அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. என் கண்ணை உற்று பார்த்து உன் விருப்பத்தை நம்பிக்கையோடு சொல். நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். யார் உன்னை ஒதுக்கினாலும் கவலைப்படாதே. அப்பன் ஈசன் இருக்கிறான், அது போதும். அதற்கு மேல் இந்த உலகில் என்ன வேண்டும்? நீ மனம் சோர்ந்து நிற்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். யாரும் இல்லை என நினைக்காதே. நீ தனியாக இல்லை. நான் பக்கபலமாய் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. எமனே பயம் கொள்ளும் நான் உன் உள்ளே இருக்க எதற்காக நீ அஞ்ச வேண்டும்? உனக்கு துணை நின்றவனை விட்டுவிடாதே. ஒரு நாள் அந்த நன்றி மறந்தது பாவமாகிவிடும். அதை எங்கு போனாலும் கழுவ முடியாது. கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது நிலைத்திருக்காது என்பதை புரிந்து வாழ பழகு. இந்த ஈசனின் அருள்மொழிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் வாழ்வில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் நாங்கள் என்றும் வேண்டுகிறோம். மேலும் பல அருள் பொழிவுகளை பெற எங்கள் Sivan vibes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த அருள் வார்த்தைகள் அனைவருக்கும் சென்றடைய லைக் செய்து ஓம் நம சிவாய் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓம் நம சிவாய.